வணக்கம். Natrinai யின் நானூற்று மூன்றாவது செய்திச் சேவை, ஜூன் இருபது இரண்டாயிரத்தி பதினாறு ஆனி மாதம் பதினைந்தாம் நாளில் நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளை தொகுத்தளிப்பவர் அறிமுகம் சி சசிகுமார். தமிழக செய்திகள். சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் அதிமுக அரசு தோல்வியடைந்து விட்டதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. சென்னையில் தொடர்ந்து குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வரும் நபர்களை குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்ய சென்னை பெருநகர காவல் ஆணையர் டி கே ராஜேந்திரன் உத்தரவிட்டார். தமிழகத்தில் ரியல் எஸ்டேட் தொழில், கல்வி நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகள் நிலங்களை வாங்கி குவித்து வருவதால் விவசாய சாகுபடி பரப்பு பனிரெண்டு லட்சம் ஹெக்டேர் குறைந்துள்ளது என கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தர் கு ராமசாமி தெரிவித்துள்ளார். ஐ ஏ எஸ் தேர்வில் வெற்றி பெற்ற ஈரோட்டைச் சேர்ந்த சரவணன் முதல்வர் ஜெயலலிதாவை சந்தித்து வாழ்த்து பெற்றார். வெப்பச்சலனம் காரணமாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை தி நகரில் உள்ள ஸ்டெனோகிராபர்ஸ் கில்டு மையத்தில் எஸ் சி எஸ் டி வகுப்பினருக்கு உதவித்தொகையுடன் பல்வேறு வேலைவாய்ப்பு பயிற்சிகள் அளிக்கப்பட உள்ளன. கல்விக் கடனை வசூலிக்க தனியார் ஆட்களை அனுப்புவதை நிறுத்தாவிட்டால் எஸ் பி ஐ வங்கிகளை முற்றுகையிடும் போராட்டத்தை நடத்துவோம் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அறிவித்துள்ளார். மருத்துவ படிப்பில் சேர்ந்துள்ள ஏழை மாணவி பிரியதர்ஷினிக்கு முதலாண்டு கட்டணமாக ரூபாய் ஒன்று புள்ளி பத்து லட்சத்தை முதல்வர் ஜெயலலிதா வழங்கினார். இந்திய செய்திகள். மத்திய அரசு ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளை விரைவில் அமல்படுத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் மூலம் மத்திய அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் இருபத்தி மூன்று புள்ளி ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வரை சம்பளம் உயர்த்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏவுகணை தொழில்நுட்ப கட்டுப்பாட்டு அமைப்பில் இந்தியா முப்பத்தி ஐந்தாவது உறுப்பினராக நேற்று முறைப்படி இணைந்தது. இதன் மூலம் உயர் தொழில்நுட்பங்களை பெறும் வாய்ப்பு இந்தியாவுக்கு கிடைத்துள்ளது. ரிசர்வ் வங்கி ஆளுநர் ரகுராம் ராஜன் மற்றும் சில நிதி அமைச்சக உயர் அதிகாரிகள் மீதான சுப்பிரமணியம் சுவாமியின் குற்றச்சாட்டு பொருத்தமற்றது என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து நக்சல் இயக்கம் நக்சல் இயக்கம் முற்றிலும் வேரறுக்கப்படும். ஜார்க்கண்ட் மாநிலம் நக்சல் பாதிப்பிலிருந்து முழுமையாக மீண்ட முதல் மாநிலமாக மாறும் என மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இந்திய பெண்களில் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பகுதியினர் பதினெட்டு வயதுக்கு முன் திருமணம் ஆனவர்களாக இருப்பதாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தெரிய வந்துள்ளது. புற்றுநோய், காசநோய் உள்ளிட்ட நோய்களுக்கான நாற்பத்தி இரண்டு வகையான மருந்துகளின் விலை பதினைந்து சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளது. இந்தி பேசும் மக்களிடையே வேத பாடங்கள் கற்கும் ஆர்வம் அதிகரித்துள்ளது. இதை மனதில் கொண்ட விஸ்வ இந்து பரிஷத் கூடுதலாக ஐந்து வேத பாடசாலைகளை துவக்க உள்ளது. அயல்நாட்டு செய்திகள். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகள் மேம்படுவதற்கு எல்லை பிரச்சனையையும் புதிதாக உருவாகும் சில விவகாரங்களும் மிகப்பெரிய சவாலாக உள்ளன என்று சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் லீ ஹுய்லாய் தெரிவித்துள்ளார்.
விண்வெளியில் சீனா உருவாக்கி வரும் ஆய்வுக்கூடம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் செயல்பட தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக விண்வெளி சென்று பூமி திரும்பக்கூடிய விண்கல சோதனையை சீனா வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. காற்று மாசுபாட்டால் இறப்போரின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி நாற்பதுக்குள் லட்சக்கணக்கில் அதிகரிக்கும் என்று சர்வதேச எரிசக்தி கழகம் எச்சரித்துள்ளது. வணிகச் செய்திகள். தங்கம் ஒரு கிராம் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு ரூபாய், வெள்ளி ஒரு கிராம் நாற்பத்தி ஆறு ரூபாய் முப்பது பைசா. இந்தியாவின் முக்கிய பங்கு சந்தையான தேசிய பங்குச்சந்தை பொது பங்கு வெளியிட இரண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி மாதம் விண்ணப்பிக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவில் உள்ள தனியார் வங்கிகளின் தலைவர்களில் எச் டி எஃப் சி வங்கியின் ஆதித்யா பூரி அதிக சம்பளம் வாங்குகிறார் என அறிக்கை வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் நிதியாண்டில் இவரது சம்பளம் முப்பத்தி ஒரு சதவீதம் உயர்ந்து ரூபாய் ஒன்பது புள்ளி எழுபத்தி மூன்று கோடியாக உள்ளது. ஹிந்துஜா குழும நிறுவனங்களின் இணைத் தலைவர் ஹிந்துஜா ஆட்டோமோட்டிவ் இங்கிலாந்து நிறுவனத்தின் தலைவராகவும் உள்ளார். விளையாட்டுச் செய்திகள். பதினைந்தாவது யூரோ கோப்பை கால்பந்து தொடர் பிரான்சில் நடைபெற்று வருகிறது. நேற்று முன்தினம் நடைபெற்ற நாக் அவுட் சுற்று ஆட்டம் ஒன்றில் பெல்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் ஹங்கேரியை வீழ்த்தி காலிறுதிக்கு தகுதி பெற்றது. அர்ஜென்டினா வீரர் லயோனல் மெஸ்ஸி தனது ஓய்வு முடிவை மறுபரிசீலனை செய்ய அந்நாட்டின் கால்பந்து ஜாம்பவான் மரடோனா வலியுறுத்தியுள்ளார். திரைச்செய்திகள். ரஜினிகாந்த் நடித்திருக்கும் கபாலி படக்குழு தனது மடாரி படத்தின் போஸ்டர் வடிவமைப்பை அப்பட்டமாக காப்பி அடித்து விட்டதாக நடிகர் இர்பான் கான் காட்டமாக தெரிவித்திருக்கிறார். சுசீந்திரன் இயக்கத்தில் விஷ்ணு விஷால் நடிக்கும் புதிய படத்தின் படப்பிடிப்பை ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் தொடங்க இருக்கிறார்கள். இத்துடன் Natrinai யின் இன்றைய செய்தி சேவைகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.